மேஷராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு பலவிதமான குழப்பங்களும் பயங்களும் இருக்க தான் செய்யுது. அதாவது சனி பகவான் ஏழரை நாட்டு சனியாச்சே, அவரை ஓவர் கம் பண்ணுறதுன்றது ரொம்ப கஷ்டம் தானே அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கிறீங்க. ஓவர்டேக் பண்ணுறது அப்படின்றது ரொம்பவே ஈஸிங்க. ஏன்னா அவர் வந்து பாருங்க ரொம்ப நியாயமான கிரகம், நீதிமான். நீங்கள் சின்சியராக டெடிக்கேட்டடாக ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா சனி உங்களுக்கு கையை பிடிச்சி வழி நடத்துவார் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தைரிய குரு வந்து பாருங்க உங்களுக்கு தைரியஸ்தானத்தில் வராரு. அது வந்து நம்ம பெருசாக யோசிக்கணும் அப்படின்றத விட இந்த குருனோட பார்வை 7, 9, 11 அப்படின் போது குடும்ப ரீதியாக இருக்கிற பிரச்சனைகளை அவர் வந்து பாருங்க ஓவர்டேக் பண்ண பார்ப்பார். அப்போ நம்மளும் கொஞ்சம் ஓவர்டேக் பண்ணணும். எப்படி அப்படின்னா, லாபஸ்தானத்தில் ராகு இருக்கும்போது நீங்கள் மேஷம், நீங்கள் என்னதான் ஏழரை நாட்டு சனியில் இருக்கீங்க அப்படின்னாலும் லாபஸ்தான ராகு நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் ஒரு அபரிவிதமான லாபத்தை கொடுத்துருவான். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இதுல சந்தோஷம் தானங்க, இதுல எச்சரிக்கை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு விஷயம் இருக்கு, எச்சரிக்கை. ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், சனி பெயர்ச்சி ஆரம்பிச்சாச்சு, ராகு கேது பெயர்ச்சி ஆரம்பிச்சாச்சு, குரு பெயர்ச்சி ஆரம்பிச்சாச்சு. ஒரு பெயர்ச்சி சூப்பர் டூப்பராக இருக்குது அப்படின்னா ஒரு பெயர்ச்சி ரொம்ப நார்மலாக இருக்குது, ஒரு பெயர்ச்சி ரொம்ப மட்டமாக இருக்குது பல ராசிகளுக்கு. அப்போ நாங்கள் வந்து பாருங்க எந்தெந்த விஷயத்தில் வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்கலாம், எந்தெந்த விஷயத்தில் நம்ம ரொம்ப காஷியஸாக இருக்கலாம், எச்சரிக்கையாக இருக்கலாம் அப்படின்றது நிறைய பேரோட கேள்வியாக இருக்குது. அப்போ இந்த பதிவு எந்தெந்த விஷயத்தில் ஒவ்வொரு ராசியினரும் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்றத பற்றி தாங்க. இதில் வந்து யாரும் பெருசாக பயப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லைங்க. எச்சரிக்கை அப்படின்றது ஜஸ்ட் ஒரு காஷியஸ்னஸ், ஒன்றும் இல்லைங்க. நம்ம ஒரு ரூமில் இருக்குது, ரூமில் நடக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அங்கே ஏதோ ஒரு இடத்துல எண்ணெய் ஊற்றிருக்கு, எங்கேயோ எண்ணெய் ஊற்றிருக்கு அப்படின்னு யாரோ சொல்லும்போது நம்ம காலடியை பார்த்து பார்த்து வைப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒவ்வொரு ராசியினரும் எந்தெந்த விஷயத்துல எச்சரிக்கையாக இருக்கலாம் பார்த்துடலாம் வாங்க. மேஷராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு பலவிதமான குழப்பங்களும் பயங்களும் இருக்க தான் செய்யுது. அதாவது சனி பகவான் ஏழரை நாட்டு சனியாச்சே, அவரை ஓவர் கம் பண்ணுறதுன்றது ரொம்ப கஷ்டம் தானே அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கிறீங்க. என்னோட பதிவுகளை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், ஏழரை நாட்டு சனியாக இருந்தாலும் முத முறை தான் வாழ்க்கையில் ஃபஸ்ட்டு வருது அப்படின்னா விரைய சனி கண்டிப்பாக சில பல குழப்பங்கள், சில பல பிரச்சனைகள், சில பல ஒரு எக்ஸாமினேஷன்ஸ் அப்படின்றது இருக்க தான் செய்யும். அதாவது சனி வந்து நம்மளை சோதிப்பார் அப்படின்றது உண்மைதான். ஆனால் அதனோட பலன் வந்து பாருங்க, ஒரு பெரிய அரிய பலன். வாழ்க்கையில யார் சொல்லியும் கற்றுக் கொடுக்காத சனி பகவான் நம்மளுக்கு கற்றுக் கொடுப்பார். இதே மத்தியம வயசு அப்படின்னா ரெண்டாவது ரவுண்ட் சனி பகவான் நம்மளுக்கு வருவார். அது பொங்கு சனி, பெருசாக நம்மளுக்கு ப்ராப்ளமே இருக்காது. மூணாவது ரவுண்ட் அப்படின்னா அது வந்து பாருங்க தங்கு சனி. அது வந்து பாருங்க வயதானவர்களுக்கு 50+, 60+ வருது அப்படின்னா ஆரோக்கியத்தில் கவனம், அவ்வளோதான். இளம் வயசாளுங்க எல்லாத்துலேயும் கொஞ்சம் வந்து நிதானமாக தெளிவாக இருங்க. மத்தியம வயசாளுங்க பெருசாக கவலைப்பட வேண்டியதில்லை. மத்தியம வயசுன்னா 30+, ஒரு 40+ பெருசாக கவலைப்பட வேண்டியதில்லை. தங்கு சனி 50+, 60+ வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிளான விஷயம். ரொம்ப இள வயசு மேஷராசி அன்பர்கள் ஒன்றுமே இல்லைங்க. சனியை ஓவர்டேக் பண்ணுறது அப்படின்றது ரொம்பவே ஈஸிங்க. ஏன்னா அவர் வந்து பாருங்க ரொம்ப நியாயமான கிரகம், நீதிமான். நீங்கள் சின்சியராக டெடிக்கேட்டடாக ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா சனி உங்களுக்கு கையை பிடிச்சி வழி நடத்துவார் அப்படின்னு சொல்லலாம். அப்போ சனி பகவான் ஏழரை நாட்டு சனி அப்படின்னா நம்ம பயப்படணுன்ற அவசியமே இல்லைங்க. உங்கள் வேலையை நீங்கள் பாட்டுன்னு சிவனேன்னு செய்கிறீங்க. யாரையும் ஏமாத்தாதீங்க, யாரோட காசுக்கும் ஆசைப்படாதீங்க, யாரையும் துரோகம் பண்ணாதீங்க. இது எதுவுமே மேஷத்துக்கு தெரியாது. அப்போ தெரியாத விஷயத்த நம்ம யோசிக்கணுன்ற அவசியமே இல்லை. மேஷம் always genuine, honesty, sincerity, dedication. என்ன சட்டுன்னு கோவம் வரும், பட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆத்திரப்படுவீங்க. அந்த சட்டுன்னு கோவம் வர்றதை, பட்டுன்னு பேசிடுறத, டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா சுச்சுவேஷன் தெரியாமல் நம்ம வந்து பாருங்க கோவத்தை வந்து பிரதிபலிச்சுடுவோம். அந்த கோவத்தை பிரதிபலிக்கிறத மட்டும் நிறுத்திடுங்க. மற்றபடி ஏழரை நாட்டு சனியை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ எந்தெந்த வயது ஆள்கள் எந்தெந்த விதத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும் சனி பெயர்ச்சியை பற்றி நம்ம சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? அதே மாதிரி தைரிய குரு வந்து பாருங்க உங்களுக்கு தைரியஸ்தானத்தில் வராரு. அது வந்து நம்ம பெருசாக யோசிக்கணும் அப்படின்றத விட இந்த குருனோட பார்வை 7, 9, 11 அப்படின் போது குடும்ப ரீதியாக இருக்கிற பிரச்சனைகளை அவர் வந்து பாருங்க ஓவர்டேக் பண்ண பார்ப்பார். அப்போ நம்மளும் கொஞ்சம் ஓவர்டேக் பண்ணணும். எப்படி அப்படின்னா கிரகங்கள் நம்மளுக்கு நிறைய நல்லது செய்யும் போது நம்ம இன்னும் கொஞ்சம் சாதகமாக மாற்றிக்கணும். அப்போ ஃபேமிலி ரீதியாக வந்து பாருங்க நம்மளே டிரான்ஸ்பரன்சி அப்படின்றத வச்சுக்கணும். எதுவாக இருந்தாலும் ஃபேமிலி. இப்போ நீங்கள் வந்து பாருங்க மேஷராசி ஜென்னாக இருந்தால் உங்கள் ஒய்ஃப் கிட்ட எல்லாத்தையுமே சொல்லிட்டு செய்யுங்க. நீங்கள் மேஷராசி லேடியாக இருந்தால் உங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட எல்லாத்தையுமே பகிருங்க. அது நல்லதோ கெட்டதோ எல்லாத்தையுமே பகிருங்க, தெரிஞ்சு செய்யுங்க. தெரியாமல் நம்ம ஒரு பொய் சொல்ல போய் திருப்பி இன்னொரு பொய், திருப்பி இன்னொரு பொய், இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் வேணாம். ஏன்னா ஏழரை நாட்டு சனியில் இருக்கும். எப்பயுமே சனிக்குன்னு உரிய மரியாதையை நம்ம கொடுக்கணுங்க. சரி, இப்போ குரு மூணு, அதாவது தைரிய குருவாக இருந்து 9ஆம் பாவத்தை பார்க்குறாரு, பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு, லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. ஸோ செய்யக்கூடிய தொழிலை நீங்கள் எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ அதுக்கான ப்ராஃபிட் அப்படின்றது குரு கொடுத்துருவார். நம்ம கவலைப்பட வேண்டியதே இல்லை. அங்கே சனியும் வந்து பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு. சனி வந்து லைட்டாக கெடுக்க பார்ப்பார், குரு கொடுத்துருவார். ஸோ காம்பன்சேட் ஆகிடும். பெரிய லெவல் அப்லிஃப்ட்மெண்ட்டும் இல்லை, பெரிய லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்ஃபாலும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்து இன்னொரு சூப்பர் டூப்பரான விஷயம் என்ன அப்படின்னா ராகு 11 லாபஸ்தானத்தில் ராகு.
லாபஸ்தானத்துல ராகு இருக்கும்போது நீங்க மேஷம், நீங்க என்னதான் ஏழரை நாட்டு சனியில இருக்கீங்க அப்படின்னாலும் லாபஸ்தான ராகு நீங்க செய்யக்கூடிய தொழில ஒரு அபரிவிதமான லாபத்தை கொடுத்துருவான். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இதுல சந்தோஷம் தானங்க, இதுல எச்சரிக்கை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு விஷயம் இருக்கு எச்சரிக்கை. நம்ம ஏழரை நாட்டு சனியில இருக்கோம், ஒரு வருஷம் நம்மளுக்கு எல்லாமே பாசிட்டிவா நடக்குது, ராகு செய்யக்கூடிய தொழில அமோகமான ஒரு லாபத்தை கொடுக்குறா அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணுவோம்? ரொம்ப சிம்பிளா ஒண்ணு பண்ணுவோம். சனி இருக்காரு, சனி பெருசா என்ன கெடுக்கலப்பா, சனி எனக்கு நல்லதுதான்ப்பா செய்யறாரு, சுய ஜாதகத்துல சனி எனக்கு உச்சமா இருக்காரு, அந்த மாதிரி எத்தனையோ ஜாதகம் இருக்க தானே செய்யுது. அப்போ உச்சமா இருக்காரு சனி, இந்த ஏழரை நாட்டு சனியில செய்யக்கூடிய ஒரு சோதனைகளை மாறி அவர் எனக்கு நல்லது செய்யறாரு அப்படின்னு நினைச்சு அகலக்கால் வச்சிடக்கூடாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு எக்ஸாம்பிள், நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு, எனக்கு தெரிஞ்ச ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ மேஷராசி அன்பர்கள், நீங்க வந்து பிள்ளைக்கு கல்யாணம் பண்றீங்க, பொம்பளை பிள்ளை இருக்கு, பிள்ளைக்கு கல்யாணம் பண்றீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நான் ஒரு 200 பவுன் போட்டு, ஏன்னா எனக்கு ராகு 11ல இருக்கா, எனக்கு நல்ல வந்து மணி ஃப்ளோ ரொம்ப சூப்பர் டூப்பரா இருக்கு, அதனால நான் ஒரு 200 பவுன் போட்டு ஒரு பெரிய ஒரு ஹாலில், ஒரு அரங்கத்துல நான் வந்து பெரிய தாம் தூம்னுலாம் கல்யாணம் பண்றேன் அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்க அப்படின்னா ஒரு முறைக்கு 4 முறை யோசிங்க. அதுக்கும் மேல உங்க சுய ஜாதகத்தை ஒரு முறை அனலைஸ் பண்ணிக்கோங்க. அனலைஸ் பண்ணி பெரிய லெவல்ல செலவு, பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் இதெல்லாம் செய்யுங்க. ஸோ இந்தந்த மாதிரி விஷயங்களை எச்சரிக்கையாக இருக்கணும். அதே மாதிரி கேது 5 பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், அதில் கேது அப்படின்னும் போது இங்கே ராகு வந்து 11ஆம் பாவங்க, அதில் குருனோட விசேஷ பார்வை இருக்குது. குரு சண்டால யோகம் இந்த வருஷம் ஆல்மோஸ்ட் எல்லா ராசிகளுக்குமே அந்த குரு சண்டால யோகம் இருக்கு. அப்ப ராகு நல்லது பண்றதை இன்னும் கொஞ்சம் குரு என்ஹான்ஸ் பண்ணி கொடுப்பார். ஆனா இங்க இன்னொரு ஆப்ஷன், இன்னொரு ப்ராப்ளம் என்ன அப்படின்னா 5ஆம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானத்துல கேது. பூர்வ புண்ணியஸ்தானத்துல கேது இருக்கும்போது நம்ம எந்த விதத்துல எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னா சிம்பிளா ஒரு விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும். நம்ம பூர்வீக சொத்து ஏதாவது இருக்கு அப்படின்னா அது வரணும் அப்படின்னு இந்த காலகட்டத்துல பிளான் பண்ணாதீங்க. அது கோர்ட்டு கேஸ் ஆல்ரெடி இருக்குங்க, இந்த காலகட்டத்தில் வரணும் அப்படின்னு நாங்கள் ரொம்ப முயற்சி பண்ணி எதிர்பார்க்குறோம். பெருசாக எதிர்பார்க்காதீங்க. உங்கள் சுய ஜாதகத்தில் வரணும்னு பிராப்தம் இருக்கு. தசை மெயினாக வந்து பாருங்க, சுய ஜாதகத்தில் தசை எப்படி இருக்கு, தசநாதன் ரொம்ப வலுவாக இருந்தால் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. தசநாதன் பெருசாக வலுவா இல்லை அப்படின்னா கோச்சார பிரகாரம் கேது 5ல வரத்துக்கான பிராப்தம் ரொம்ப கம்மி. ஓகேங்களா, வரவே வராது அப்படின்றதுல. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா பிள்ளைங்க சார்ந்த கவனம் அப்படின்றது உங்களுக்கு தேவை. என்ன அப்படின்னா இந்த காலகட்டத்தில் பிள்ளைங்களுக்கும் உங்களுக்குமான ஒரு சுமூகமான உறவு அப்படின்றது மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எப்படி பிள்ளை வந்து பாருங்க, முதல்ல என் கூட ரொம்ப அந்யோன்யமா இருக்கும், என் கூட வந்து சாப்பிடும், எங்க கூட எல்லாம் ரொம்ப மிங்கிள் ஆவாங்க. இப்ப பையன் வந்து என் கூட மிங்கிள் ஆகவே மாட்டேங்கிறான், பொண்ணு என் கூட மிங்கிள் ஆகவே மாட்டேங்குது, அவங்க தனிமையை விரும்புறாங்க அப்படின்ற மாதிரிலாம் உங்களுக்கு தோணும். ஏதோ செய்யறாங்க, ஏதோ பண்றாங்க, போனோடவே இருக்காங்க, what ever அவங்க ஏதோ பண்றாங்களோ இல்லை உங்களோட மாயையோ உங்களோட கற்பனையோ எதுவா இருந்தாலும் ஆஸ் it is அப்படியே விட்டுருங்க.
பிள்ளைங்க கிட்ட டைரக்டாக ஃபேஸ் டு ஃபேஸ் கத்தி சண்டை போட்டு அமக்கலம் பண்ணி பிள்ளைங்க உங்களுக்குமான இடைவெளியை அதிகப்படுத்திக்காதீங்க. ஓகேங்களா? இது வந்து இந்த விஷயத்துல கவனமா இருங்க. அப்ப மேஷராசி அன்பர்கள் எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்றது நாங்கள் சொல்லிட்டோம். இப்போ வந்து பாருங்க, நிறைய பேருக்கு இதெல்லாம் கண்டிப்பா நடக்குமாங்க. உங்களோட தசையை பொறுத்துங்க, உங்களோட சுய ஜாதகத்தை பொறுத்து. இல்லைங்க நாங்கள் மேஷம் தான், நாங்கள் இப்போ வாழ்க்கையில வந்து பாருங்க சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணங்கள்ல இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட சுய ஜாதகத்தை ஒரு முறை பரிசீலனை பண்ணிக்கோங்க. சரிங்களா? பண்ணிட்டு பண்ணலாமா வேண்டாமா அது உங்களோட குடும்ப ஜோசியர் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து அனலைஸ் பண்ணி கொடுப்பார். சரி, இப்போ ஆன் the whole மேஷராசி அன்பர்கள் எங்களுக்கு வந்து பாருங்க பரிகாரம் அப்படின்னு ஏதாவது இருக்கா அப்படின்னா, பொதுவாகவே வந்து பாருங்க இந்த சனி அப்படின்னாலே நம்மளுக்கு ஞாபகம் வர்றது ஹனுமன் தான் ஞாபகம் வருவார். நிறைய பேருக்கு வந்து பாருங்க நான் இந்த ஹனுமன் வழிபாடு சொல்லுவேன். ஆனால் சுயமாக நான் பெருசாக ஹனுமனை வழிபாடு பண்ணவே மாட்டேன். ஏன்னா ஒன்று ஹனுமனை ஆத்மார்த்தமாக வழிபாடு பண்ணணும், இன்னும் சிவனை ஆத்மார்த்தமாக வழிபாடு பண்ணணும். நீங்கள் சிவனை வழிபாடு பண்ணுறவங்க சிவனடியார்களாக இருந்தால் ஈசங்காலையே பிடிச்சிடுங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சனியை பிரீத்தி பண்ணுறதுக்கு. சனியை மட்டும் இல்லைங்க, 9 கோள்களையும் பிரீத்தி பண்ணுறதுக்கு. குரு நல்லாவே இருந்தாலும் குருவையும் பிரீத்தி பண்ணுறதுக்கு, ராகு நல்லா இருந்தாலும் ராகுவையும் பிரீத்தி பண்ணுறதுக்கு, கேதுவும் பசிஃபை பண்ணுறதுக்கு, 9 கோள்களையும் சாந்தமடைய வைக்கிறதுக்கு சிவபிரானோட வழிபாடு. இல்லைங்க நாங்கள் ஈசனை பெருசாக வழிபாடு பண்ண மாட்டோம், நாங்கள் பெருமாளை தான் வழிபாடு பண்ணுவோம். ரொம்ப சந்தோஷம், ஹனுமனை வழிபாடு பண்ணுங்க. ஓகேங்களா? 2 ஆப்ஷன் இருக்கு. 2 ஆப்ஷன்ல எதுனாலும் செய்யுங்க. செய்றீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் தாங்க. நம்ம இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் கிடையவே கிடையாது. இவ்வளோ பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் இருந்துச்சுன்னா அது இவ்வளோண்டா தெரியும். இவ்வளோண்டு பிரச்சனையாக இருந்தாலும் நம்மளுக்கு அந்த தைரியமும் தன்னம்பிக்கையும் இல்லை அப்படின்னும் போது இது மலை போல பெருசாக தெரியும். அப்போ மேஷம் உங்களுக்கு பெருசாக பிரச்சனையே இல்லை. இருந்தாலும் இதை வந்து சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சின்ன சின்ன விஷயங்களை ஓவர்டேக் பண்ணுறதுக்கு வழிபாடு அப்படின்றது கண்டிப்பாக செய்யணும். 2 ஆப்ஷன் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஒன்று ஹனுமன் வழிபாடு, இன்னொன்று சிவ வழிபாடு. ரெண்டுத்துல எதுனாலும் செய்யுங்க. இப்போ ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், அம்மா ஹனுமன் வழிபாடு எப்படிம்மா வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா, ஹனுமன் சாலிசா அப்படின்னு ஒரு மந்திரம் இருக்குங்க. ஹனுமனுக்கு எத்தனையோ மந்திரம் இருக்கு. ஹனுமனோட ராஜவசிய மந்திரம் அதெல்லாமும் இருக்கு, ஷாபர் மந்திரம் எத்தனையோ இருக்கு. பட் இருந்தாலும் இது வந்து பதிவு ரொம்ப சின்னது அப்படின்றதுனால எல்லா மந்திரமும் சொல்ல முடியாது. சிம்பிளா ஒரு மந்திரம் சொல்றேங்க. ஹனுமன் சாலிசா. ஸ்ரீ குரு சரண் சரோஜ ஜிஜமன முகுர சுதார் பரணோம் ரகுவர விமல எச்ச ஜோதாயக பலசார் புத்திஹீன தனுஜானிகே சுமிரோ பவனகுமார் பல புத்தி வித்யாதேகு மோகியும் அரவு கலேச விகார் ஜெய ஹனுமன் ஞான குணசாகர ஜெய கபீரோ. இந்த மாதிரி வருங்க அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை 10 நிமிஷம் தான் ஆகும் நீங்கள் தினம்தோறும் பாராயணம் பண்ணுறதுக்கு. பாராயணம் பண்ணிட்டு நேரம், காலம், நட்சத்திரம் இதை பற்றி எல்லாம் பெருசாக, கோள்கள் இதை பற்றியெல்லாம் பெருசாக யோசிக்காத உங்கள் வேலை என்ன, சின்சியராக டெடிக்கேட்டடாக நீங்கள் உங்கள் வேலையை செய்யுங்க, எல்லாமே சூப்பர் டூப்பராக நடக்கும். இவ்வளவு நேரமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ராசிக்கும் எந்தெந்த விதத்தில் நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்ற ஒரு ஹிண்ட் நாங்கள் கொடுத்துருக்கோம். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, ஓகேம்மா நீங்கள் சொன்னதெல்லாம் எங்களுக்கு புரிஞ்சிருச்சு, பட் இருந்தாலும் எங்கள் சுய ஜாதகத்தை நாங்கள் உங்ககிட்ட அனலைஸ் பண்ணிக்கலாம், ப்ரெடிக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கோம். அப்போ என்னம்மா பண்ணுறது அப்படின்னா ரொம்ப எளிமையான விஷயங்க அது. நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட நம்பர் கொடுத்துருப்பாங்க, 9994366066. அந்த நம்பருக்கு கால் பண்ணாதீங்க, ஹாய்னு ஒரு மெசேஜ் வாட்ஸ்அப்பில் பண்ணுங்கள். ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, பேசிக்கலாம். நன்றி.